ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு chana masala தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இல்லையா? இந்த சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அசத்தலாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 100 கிராம் வந்து வெள்ளை கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை மொதல் நாள் ராத்திரியே நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சுட்டேன். அதோட வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூளியும் உப்பையும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. 4 விசிலே நல்லா குக் ஆயிரும். இப்போ வந்து நல்லா ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் அது இருக்கட்டும். அதோட வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதோட மிக்சி ஜாரில் வந்து ஒரு 12 முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் பீசஸ் சேர்த்தாச்சு. அதோட மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி, ஒரு 1/4 கப்பு மல்லி இலைங்கள் சேர்த்துக்கலாம். அதோட வந்து பூண்டு வந்து ஒரு 4 பல்லு பூண்டு, சின்ன சைஸ் 2 இன்ச்சு சைஸ் இஞ்சி, 2 துண்டு சின்ன சைஸ் துண்டு பட்டை, 2 கிராம்பு. இதை நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதோட இந்த கிரேவிக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தையும் நறுக்கிக்கலாம். இப்போ இந்த கொண்டக்கடலையில் வந்து நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குங்க. Iron rich, fibre rich, vitamin C இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஹை ஃபைபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளட் ப்ரெஷர் உள்ள பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இதனால ஹார்ட் டிசீஸ் சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கொண்டக்கடலை. அதோட வந்து இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. கடலை நல்லா வெந்துட்ட பின்னாடி ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி அதோட சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா சோம்பையும் போட்டுட்டு அதோட வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம்னா அதையும் போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் நல்லா நல்லா குக் ஆகட்டும். அப்போ தான் கிரேவி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் செம்மையாக இருக்கும். அதோட கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து இந்த பேஸ்ட் வந்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், டிஃபன் ஐட்டத்துக்கு சூப்பராக இருக்குங்க. அதோட வந்து நம்ம மிக்சி ஜாரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இந்த பச்சை வடை போகிற வரைக்கும், இந்த மசாலாவோட பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். அதோட நம்மளுக்கு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. அதோட கொஞ்சம் காரத்துக்கு வந்து காரப்பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் காரப்பொடி, மல்லிப்பொடி இருக்கு இல்லையா, தனியா பொடி வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, அதோட வந்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூளியும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நல்லா குக் பண்ணிக்கிறலாம்.
அதோட கொஞ்சம் கறி மசாலா தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடியும் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூளும் அரை டீஸ்பூன் மிளகு பொடியும் இதோட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட இதுக்கு தேவையான உப்பையும் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்குன்னு தனியாக வந்து இந்த chole மசாலாலாம் வாங்கி சேர்க்க போகிறது எல்லாமே வீட்டில் உள்ள பொருட்கள் தான். அதனால் ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாடை போகட்டும். இந்த மசாலாவோட ரா ஸ்மெல் ஃபுல்லாக போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா குக் பண்ணி விட்டுட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து வேக வச்சுருந்தோம்னா கொண்டக்கடலை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்பட்டதோ அது மாதிரி ஏற்று பார்த்து ஊற்றிக்கோங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல ஊற்றிக்கிறலாம். அதோட மூடி போட்டுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்து பாருங்கள். நம்மளோட சுவையான கிரேவி ரெடி ஆயிருங்க. chana masala gravy ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம வந்து நம்ம வீட்டிலே இது மாதிரி மசாலா போட்டு செய்யறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை, தண்ணியாக வேணும்னா. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம வந்து கட்டியாக கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் நேரம் ஒன்றும் ஃப்ளேம் இருக்கட்டும், அடுப்பில் இருக்கட்டும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வச்சு இறக்கணும்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. அதோட கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். இது மாதிரி வாரத்துக்கு வந்து ஒரு 2-3 வாட்டியாவது கொண்டக்கடலை நம்ம உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது ரொம்ப நல்லா சாப்பிடலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொண்டக்கடலை வச்சுட்டு ஒரு சூப்பரான மசாலா கறி ரெடி ஆயிருச்சு. இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக ஸ்பைஸியாக இருக்கிற டேஸ்டியான கொண்டக்கடலை மசாலா கறி ரெடி ஆயிருச்சு. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட மீட் பண்ணலாம். Thanks for watching and take care. Tata, bye bye.